ஏற்றிவிடவும் தந்தையும் இல்லை, ஏந்தி கொள்ள தாய்மடி இல்லை, அதனால் நானே சிகரத்தில் வைத்தேன், அதனால் உனக்கென்ன. எஸ், அட்டகாசம் திரைப்படம் இப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு சரண் இயக்கத்தில் பரத்வாஜ் அவர்கள் இசையமைப்பில் இந்த திரைப்படம் அன்று வெளியாகியது. அன்று வெளியாகி ஒரு வெற்றி திரைப்படமாக தயாரிப்பு நிறுவனத்துக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் அமைந்தது. இந்த திரைப்படம் வந்து சரண் அவர்கள் இயக்கத்தில் அஜித் கூட்டணியோட மூன்றாவது திரைப்படம். முதல் திரைப்படம் உங்களுக்கே தெரியும், காதல் மன்னன். இரண்டாவது திரைப்படம் அமர்க்களம். மூன்றாவது திரைப்படம் தான் இந்த அட்டகாசம், சரண் அஜித் கூட்டணியில் உருவான மூன்றாவது திரைப்படம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்னல்களை சந்திச்சுங்க அந்த டைமில். நிறைய பேருக்கு வந்து இந்த படம் வந்து ரெண்டு அஜித் ப்ளஸ் அஜித் மிரட்டும், அஜித் ப்ளஸ் அஜித் கலக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அன்றைக்கி பத்திரிகையில் விளம்பரங்கள்லாம் படுத்தினாங்க. ஆனால் இந்த படம் வந்து தீபாவளிக்கு சொன்ன டேட்டில் வெளியே ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்குறேன், அதை முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலகட்டத்தில் பெப்சி யூனியன் நிறைய பேருக்கு தெரியும். பெப்சி யூனியன்னா என்னென்னா Tamil Cinema வுடைய டெக்னீஷியன் ஒர்க்கர்கள், லைட்மேன், கேமராமேன், சாப்பாடு கொடுக்குறவங்க, டீ கொடுக்குறவங்க, ஃபுட்டு பரிமாறுறவங்க, இதுக்கப்புறம் வந்து பல டெக்னீஷியன்கள், பல தொழிலாளிகள் வந்து இணைந்த ஒரு சங்கம் தான் பெப்சி. நம்ம வில்லன் படத்தை கூட ஒரு வில்லன் வருவார் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் தான் பெப்சி விஜயன் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பெப்சி யூனியன் வந்து ஒரு தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பு அந்த டைமில் தயாரிப்பு நிறுவனம், அதாவது வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சி யூனியனுக்கும் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. அந்த பிரச்சனையின் போது நிறைய பேர் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்து ஆதரவாக நின்னாங்க. ஆனால் பெப்சி யூனியன் பக்கம், அதாவது தொழிலாளிகள் பக்கம் ஆதரவாக நின்ன அன்னைக்கு நின்ன ஒரே நடிகர் யாருன்னா Ajithkumar மட்டும்தான். தொழிலாளர்களுக்கு பக்கம்தான் நான் நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்லி நின்னவர். அதனால் வந்து அந்த வருடம் இவரது திரைப்படம் அட்டகாசம் திரைப்படம் வெளியாகுவதாக இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் அன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தவங்க இவர் எப்படி தயாரிப்பாளர் சங்கத்தை மீறி பெப்சி யூனியனுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அதனால் இவர் படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கங்கணம் கட்டின்னு அலைஞ்சாங்க அப்படின்னே சொல்லலாம். அது அன்றைக்கி இருந்த பத்திரிகையாளர் நண்பர்கள், பத்திரிகை ஊடகங்கள், இது எல்லாமே பல செய்திகள் வந்து வந்துச்சு அந்த டைமில். அப்படி இருந்தும் கூட அந்த முடிவு சுமூகமாக எட்டப்பட்டு பெப்சி யூனியனுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டதுக்கு பிறகு தான் இந்த படமே வந்து வெளியாகுவதற்கு தயாராச்சு. அதனால தான் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட தீபாவளி வரைக்குமே வந்து இந்த படம் ஆகுமா ஆகாதா, பொட்டி வருமா வராதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Ajithkumar அவர்களுக்கு ஒரு ரெண்டு படங்கள் வந்து தொடர்ந்து தோல்வி, ஜனா மற்றும் இன்னொரு திரைப்படம், ரெண்டு படங்கள் வந்து தொடர்ந்து தோல்வி அடைந்த பிறகு தான் வெளியான திரைப்படம் தான் இந்த அட்டகாசம். இந்த அட்டகாசம் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா டபுள் ஆக்ஷன் அஜித் அப்படின்னு சொன்னதுனால பெரும்பாலும் அஜித் நடித்த டபுள் ஆக்ஷன் திரைப்படங்கள் அனைத்துமே அந்த டைமில் வெற்றி. உங்களுக்கே தெரியும், சிட்டிசனாக இருக்கட்டும், ஒரு வாலியாக இருக்கட்டும், இந்த திரைப்படங்கள் எல்லாமே அப்போ வெற்றி வந்து கொடுத்த திரைப்படங்கள். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டபுள் ஆக்ஷன் திரைப்படங்கள் எல்லாமே வெற்றி திரைப்படம். அதனால இந்த படம் டபுள் ஆக்ஷனில் இறக்குனாங்க. அதே மாதிரி தீபாவளிக்கு ஒரு சரவடியான தேட்ரு மூமெண்ட், அதாவது வந்து தேட்ரு மெட்டீரியல் படம் தான் இந்த அட்டகாசம். இது வந்து இந்த அட்டகாசம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள்.
ஒத்தையில விட்ட செடி என்னாச்சு, அது எந்திரிச்சு மாமரமாய் நின்னாச்சு.
சரி, அட்டகாசம் திரைப்படத்துக்கு அப்போ வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னென்ன சார் பெரிய லெவலில் செலிப்ரேஷன் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? உண்மையிலே சொல்லப்போனால் இந்த திரைப்படம் வந்து சத்தியம், காசி, மகாராணி, பாரத் இந்த மாதிரி திரையரங்குகள்லாம் இந்த திரைப்படம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் கோயம்பேடு, ரோகிணி இந்த மாதிரி திரையரங்கள்லாம் இந்த படம் வந்து வெளியாகியது. அப்போ வெளியாகும் போது சென்னை காசி திரையரங்கில் இந்த படத்துக்கு அமோகமான வரவேற்பு பெற்று பெரிய வந்து கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு நிறைய பேர் அன்றைக்கி காசி தியேட்டரில் படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கட் அவுட் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து மெட்ரோலாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் இந்த அளவுக்கு மெட்ரோ கிடையாது. காசி தியேட்டரோட பார்க்கிங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி இன்னமும் ஸ்பேஸ் இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் பின்னாடி போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் செலிப்ரேஷன்லாம் நடந்தது அட்டகாசம் திரைப்படத்துக்கு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், கேட்டுக்குங்க. குறிப்பாக வந்து தேட்டரில் வந்து ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது ரசிகர்கள் மேலே ஏறி ஆரவாரம் பண்ணுவாங்க, ரசிகர்கள் டான்ஸ் ஆடுவாங்க, பட்டாசு அடிப்பாங்க, பேப்பர் தூக்கி அடிப்பாங்க, கலர் பேப்பர் தூக்கி அடிப்பாங்க. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க இப்போதைக்கு வந்து. ஆனால் ரசிகைகள் டான்ஸ் ஆடி நீங்கள் யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரசிகைகள் கூட டான்ஸ் ஆடுறாங்க சார், ஓகே சார், இப்போலாம் நிறைய படங்கள் நாங்கள் பார்க்குறோம் சார். ஆனால் இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? மார்வாடி பெண்கள்னு சொல்லுவாங்க, அதாவது சேட்டு பெண்கள். அதாவது வந்து இந்த நம்ம நகையெல்லாம் அடகு வைப்போம், ஜுவல்லரி ஷாப்பு நிறையா நகை நகை அடகு கடையெல்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த பெண்கள் நடனம் ஆடினாங்க சார். அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த பெண்கள் நடனம் ஆடலாம் எவ்வளோ அபூர்வமான விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் என்ன சார் இது, நீங்கள் சொல்கிறத நம்பவே முடியலையே சார் அப்படின்னு கேட்குங்களா? எஸ், is correct. நான் எப்படி சொல்ல வரேன்னா, இந்த திரைப்படத்தை நான் சத்தியம் தேட்டரில் முதல் நாள் இம் அதாவது முதல் நாள் மாலை காட்சி நான் பார்த்தேன். ஏன்னா நான் பார்த்தம்போது அப்போ அவ்வளோ மார்வாடி பெண்கள், அதாவது வந்து நான் சொல்கிறேன்னா அந்த நார்த் இந்தியன் சேட்டு பெண்கள் சொல்லுவாங்க, சேட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. நம்ம கூட தமிழ்நாட்டோட நம்ம கிண்டலாக சொல்லுவோம், சேட்டு அப்படின்னு, சேட்டு கடைக்கு அடை வைக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லுவீங்கல்ல. அந்த பெண்கள் வந்து சத்தியம் தேட்டரில் அடிச்சு நவுத்துனாங்க சார். குத்தாட்டம், என்ன குத்தாட்டம் போட்டாங்க தெரியுமா? இந்த எந்த பாட்டுக்கு தெரியுமா? தெற்கு சீமையிலே என்னை பற்றி கேளு. அது ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு சுச்சுவேஷன் வரும். என்ன எங்கள் கல்யாணம், ஆமாம் ஏதோ சேட்டு விட்டு கல்யாணம் அப்படின்னு ஒரு கருணாஸ் கூடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த அந்த பாட்டுக்கு முன்னாடி அப்போ வந்து லைட்டை தூக்கிட்டு வருவாங்க. தலை வணக்கத்தலை, நீங்கள் வாத்தலை, நீ வந்தாலே தீபாவளி தான் அப்படின்ட்டு போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த காட்சி. அந்த பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி Ajithkumar நடந்து வரும்போது என்னையாங்க அப்படின்போது வந்து இல்லை ஏதோ சேட்டு விட்டு கல்யாணமா அப்படின்னு ஒரு கருணாஸ், நீ போல நான் வந்தாலே த தீபாவளி தான் அப்படின்னு இல்லை Ajithkumar. அந்த சீனில் பாருங்கள், நல்லா தெரியும். அந்த கல்யாணம் வந்து ஒரு சேட்டு விட்டு கல்யாணம்னால ஒருவேளை அந்த பெண்கள்லாம் வந்து சேட்டு கல்யாணத்தில் டான்ஸ் ஆடினாங்களா இல்லை உண்மையிலேயே அந்த பாட்டு பிடிச்சி போனாலும் தெரியல. நான் பார்க்குற பெர்னி போனேன், என்னடா அது லேடிஸ்லாம் இந்த சார் எப்படி பார்த்தா ஒரு ஐம்பது அறுபது லேடிஸ் சார் ஏறி ஸ்டேஜுக்கு முன்னாடி போயிட்டு நின்று ஒரே குத்தாட்டம் சார் அந்த பாட்டுக்கு. அந்த அளவுக்கு வந்து செலிப்ரேஷன் பண்ணாங்க சார் அந்த பாட்டுக்கு, அந்த படத்துக்கும் சத்தியம் தேட்டரில். இது உண்மையா இல்லையான்னு வந்து நீங்கள் அன்றைக்கி மேனேஜராக இருந்த திரு முனிக்கண்ணையா கூட கேட்டு பாருங்க, இல்லை சத்தியம் தேட்டரில் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒர்க் பண்ணுறோன்னு கேட்டு பாருங்க, இது நடந்ததா இல்லையான்னு சொல்லுவாங்க. மார்வாடி பெண்கள் டான்ஸ் ஆடின ஒரே திரைப்படம் தமிழ்நாட்டிலே அட்டகாசம் தான் சார். இதை நீ அடிச்சே சொல்லுவேன். ஏன்னா நான் எல்லா திரைப்படங்களும் பெரும்பாலும் முதல் நாள் முதல் காட்சி தான் பார்ப்பேன், இல்லை முதல் நாளில் ஏதோ ஒரு காட்சி பார்த்துருவேன். அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம விமர்சனம் பண்ணுறதால முதல் நாள் முதல் காட்சியை பார்த்துடுறோம். அதுக்கு முன்னால் வந்து அட்லீஸ்ட் முதல் நாள் ஒரு மாலை காட்சி, ஈவினிங் காட்சி, ஏதோ ஒரு காட்சி முதல் நாளே நான் பார்த்துருவேன் எல்லா எல்லா நடிகரோட திரைப்படமும். அப்படி இருக்கும்போது என்ன சார் இது, என்னாலே நம்ப முடியல. என்ன இது மார்வாடி பெண்கள்லாம் இந்த அளவுக்கு நடனம் ஆடுறாங்களா? உண்மையிலே பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான் சார். நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் நடனம் ஆடுறாங்க, ஓகே ரைட்டு. அது சீட்டில் ஆடுவாங்க, ஃப்ரண்ட்டில் கூட போய் ஆட மாட்டாங்க பெரும்பாலும். இல்லைன்னா அந்த சீட்டு ஓரமாக இருக்கிற அந்த வழிப்பாதையில் ஆடுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ ஸ்டேஜ் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி சார் சில பெண்கள் மேலே ஏறிட்டாங்க சார், அப்புறம் இறக்கி விட்டாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன் நேரடியாக சார். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆக்சுவலி நார்த் இந்தியன் மார்வாடி பெண்கள் சார் அந்த குத்து குத்துறாங்க சார் உட்காந்துட்டு அந்த பாட்டுக்கு. என்னடா இது இப்படி இல்லாமடா செலிப்ரேட் பண்ணுவாங்க அந்த பாட்டுன்னு நானே வந்து வியந்து பார்த்தேன். உண்மையை சொல்ல போனால் நானே வியந்து பார்த்தேன். அந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து செலப்ரேஷன் பிச்சின்னு உதறிச்சு அந்த டைமில் அப்படி சொல்ல போனால். அதேமாதிரி இந்த படத்தோடைய ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தூத்துக்குடி மற்றும் சென்னை சர்க்கிளில் தான் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங்கே எடுத்தாங்க சார். நிறைய காட்சி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் பெரும்பாலும் வந்து ஷெடியூல் போட்டு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரில் வந்து அந்த ட்ரிப்ளிகன் பகுதியில் ஒரு பழைய லாட்ஜ் ஒன்று இருந்தது. அது நிறைய பேர் இப்போல்லாம் இல்லை அந்த இடம். அந்த லாட்ஜில் தான் டிரைவிங் ஸ்கூல் ஒன்று நடத்திட்டு இருப்பார் ஜீவா, இன்னொரு Ajithkumar. அவர் வந்து அந்த காட்சி அமைப்புகள் அங்கே தான் படமாக்கப்பட்டது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடினாலுமே ஒரு தனி கெத்து அஜித்குமாருக்கு இருக்குது சார். அதுக்கு காரணம் என்னென்னா, முக்கியமான காரணம் இந்த அட்டகாசம் திரைப்படத்துக்கு பிறகு தான் தூத்துக்குடியில் மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் பட்டாலும் அஜித்துக்கு உருவாச்சு. இப்போவும் போயிட்டு கேட்டோம்னா தூத்துக்குடியில் இருக்கிறது ஒரே தலை தான். அந்த படத்தில் கூட டைலாக்கே வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து மீசராஜன் ஒரு டைலாக் சொல்லுவார், சொன்னாலும் சொன்னாலும் தூத்துக்குடியில் ஒரே தலையாக இவர் தான் அப்படின்னு அவர் அந்த டைலாக்கில். அந்த அளவுக்கு வந்து வெறி கொண்ட ரசிகர்கள் தூத்துக்குடி சர்க்கிள், அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த திருச்செந்தூர் அந்த சர்க்கிளெல்லாம் வெறி கொண்ட ரசிகர்கள் வந்து அஜித்குமாருக்கு நிறையவே இருக்காங்க சார். ஏன்னா அந்த படத்தை வந்து பல காட்சி அமைப்புகள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கூட அண்ணாச்சி வரும்போது கூட ஒரு சீன் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த திருச்செந்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த தூத்துக்குடி பகுதிகளில் இருந்து நிறைய படங்கள் கடம் காட்சி அமைப்புகள் உருவாக்கப்பட்டதுனால நீங்கள் அஜித்குமார்னு பேர் சொல்கிறத விட உனக்கு யாரை பிடிக்குன்னு கேளுங்களேன், தலை சார், தலை தலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தலை தலைனே வரும். இதுக்கு அதுக்குண்டான ஒரு மாசான ஒரு பாட்டு கூட வச்சிருப்பாரு பரத்வாஜ் அவர்கள், தலை போல வருமா அப்படின்ற மாதிரி. உங்களுக்கே தெரியும் இந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மாசான காட்சி அமைப்புகளையும் பரத்வாஜ் அவர்கள் வந்து அழகாக மியூசிக் பண்ணியிருப்பார்.
தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கலப்பறவன் தூத்துக்குடி ஆளு.
இந்த திரைப்படம் வந்து இன்று பார்த்தீங்கன்னா ரோகிணி, கமலா, ஜிகே, பிவிஆர், ஐநாக்ஸு மற்றும் பல திரையரங்குகள் வந்து சென்னை சிட்டி முழுக்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே நல்லா வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு சார். முதல் நாள்லாம் வந்து வெறித்தனமான collection sir. Kamala theatre owner கூட ஒரு ட்விட்டு போட்டிருந்தா நீங்களே பார்த்துருப்பீங்க சார். புக் பண்ண ஒரு நாற்பது நிமிஷத்துல மொத்த டிக்கெட் விற்று போயிடுச்சு சார். ஆன்லைன்லேயே விட்டேன் சார், மொத்த டிக்கெட்டு ஹவுஸ்ஃபுல்லு சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி ஃபுல்லாகிடுச்சு, இன்னொரு காட்சி எக்ஸ்டெண்ட் பண்ணேன் சார், அதுவும் ஹவுஸ்ஃபுல்லு சார். சார் அது ஃபுல்லாகிடுச்சு, என்ன பண்ணிட்டேன் மறுநாளும் போட்டேன் சார். மறுநாள் மூணு காட்சியாக போட்டேன் சார். இது வந்து சமாளிக்க முடியாது இந்த கூட்டத்தை அப்படின்ட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு ஷோ போட்டாங்க, அதுக்கப்புறம் மூணு ஷோ ஆகினாங்க, அப்புறம் பார்த்தா இப்போ ஏழு ஷோ எட்டு ஷோ கிட்ட போயிடுச்சு முதல் நாள். ஒரு ரீ ரிலீஸ் படங்கள்லாம் இந்த அளவுக்கு போடுறதுலாம் வந்து உண்மையிலே பெரிய விஷயம். இது வந்து முன்னணி நடிகர்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியமாக அமையும். மொத்தத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து அஜித் ப்ளஸ் அஜித் அமர்க்களப்படுத்தும் அட்டகாசம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் தேட்டரில் பார்த்தோன்னா அப்படியே வந்து திருவிழா கோலம் தான் சார். இன்றைக்கி முதல்ல ரிலீஸ் ஆன அனைத்து ஊர்களில் கூட கேட்டேன், வெளியூரில் கூட விசாரித்தேன். அஜித் ரசிகர்கள் வந்து பின்னி எடுத்துட்டாங்க சார். வந்து ஒரே செலிப்ரேஷன் பண்ணி ஏதோ புதுப்படம் ரிலீஸ் மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டாங்க சார். அந்த அளவுக்கு வந்து வெறி கொண்டு பண்ணாங்க சார். உண்மையே சொல்லப்போனால் ஆரவாரம், அட்டகாசம், அமர்க்களம் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து பின்னி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பல திரையரங்கு உரிமையாளரோட கருத்தாக இருக்குது. அதே மாதிரி உண்மையை சொல்லப்போனால் அஜித் ரசிகர்களுக்கு இன்று தான் இந்த வருடம் உண்மையான தீபாவளியே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.